நம்மளுடைய உடம்புல நரம்புகள் வந்து பலகீனமாக இருந்ததுன்னா என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும், இதற்கு என்னென்ன உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஒவ்வொரு தசைகளையுமே வந்து செயல்படுத்தி நம்ம செய்யக்கூடிய எல்லா வேலைகள்லையுமே நரம்புகளோட செயல்பாடு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஸோ நரம்புகள் பலகீனமாகுது, சத்து குறைபாடுனாலேயோ இல்லை வேறு விதமான காரணங்களாலேயோ நம்ம உடம்புல வந்து நரம்புகள் பலகீனமாகும் பொழுது நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திடீர்னு வந்து கையில் வந்து நடுக்கம் வந்து உண்டாகிறது. அதே மாதிரி காலில் வந்து ஒரு நடக்கும் பொழுதே துவண்டு போகக்கூடிய ஒரு நிலை. சர்க்கரை வியாதினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நரம்புகள் பலகீனமாகும் பொழுது கை கால்கள் எல்லாம் வந்து சின்ன சின்ன ஊசி குத்துற மாதிரியான ஒரு உணர்வு வந்து இருக்கிறது. சில சமயங்களில் பாதம் வந்து மரத்து போகக்கூடிய ஒரு நிலை, பாதம் வந்து ஏதாவது ஒரு பூசின மாதிரியான ஒரு உணர்வு வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே நரம்புகள் வந்து பலகீனமாகிறதுனால வரக்கூடிய ஒரு அறிகுறி தான். சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தில் ஒரு ஜவ்வு விலகல் இருக்குது, இதனால் கைக்கு வரக்கூடிய நரம்புகள் பாதிக்குது அப்படின்னா எந்த ஒரு பொருளை எடுத்தாலுமே கீழே வந்து அவங்க போட்டுருவாங்க, சரியான ஒரு கிரிப்பு வந்து அவங்களுக்கு இருக்காது. இதுவும் வந்து நரம்புகள் வந்து பலகீனமாகிறதுனால வரக்கூடிய ஒரு அறிகுறி தான். சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு இழுத்து பிடிக்கிற மாதிரியான ஒரு வலி, அது கூட வந்து எரிச்சல் வந்து இருக்கும். நிறைய அந்த சயாட்டிகா மாதிரியான பிரச்சனை இருக்கவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொடை பகுதியில் வந்து நல்ல ஒரு எரிச்சல் வந்து உண்டாகிறது. ஸோ கால் பகுதியில் வரைக்குமே வந்து அந்த எரிச்சல் வந்து உண்டாகிறது. ஸோ பலகீனமான நரம்பு இருக்குது அப்படின்னா ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நமக்கு வந்து பயம், பதட்டம், ஆன்சைட்டி வந்து உண்டாகிறது, டிப்ரெஷன் வந்து இருக்கிறது, சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது. ஸோ அன்றாடமாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா நட்ஸ் வகைகள் வந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக வால்நட் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பாதாம் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதிகமான அளவுக்கு மெக்னீஷியம், ஜிங்க் இந்த மாதிரியான சத்து பொருட்கள், வைட்டமின் B6 வந்து இருக்கிறதுனால இது வந்து நரம்புகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நரம்புகளுக்கு சத்துக்களை கொடுக்கறதுனால நரம்புகள் மீண்டும் வந்து இயற்கையான ஒரு பலத்துக்கு வந்து வரும். ஸோ அடுத்ததாக வாழைப்பழம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், அதே மாதிரி வைட்டமின் B6 இதையும் வந்து நமக்கு நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி அடிக்கடி உணவில் வந்து நம்ம முருங்கைக்கீரை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த முருங்கைக்கீரை அப்படிங்கிறது சூப் மாதிரி வச்சு சாப்பிடலாம். இல்லை நம்ம டெய்லி வைக்கக்கூடிய குழம்புல வந்து ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை வந்து நம்ம போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ஸோ அதுலேருந்து கிடைக்கக்கூடிய சத்துக்கள் வந்து நம்ம நரம்புகளை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை. முக்கியமாக உடம்புல ஏதாவது ஒரு இன்ஃப்ளமேஷன் உண்டாகி சர்க்கரை வியாதி மாதிரியான ஒரு சில பிரச்சனைகளோ இல்லை தைராய்டு மாதிரியான பிரச்சனைகளால் உடம்புல இன்ஃப்ளமேஷன் அதிகரிக்கும். அந்த மாதிரி நிலைகளில் நரம்புகள் பாதிச்சிருக்கு அப்படின்னா நம்ம முருங்கைக்கீரையை வந்து எடுத்துக்கும் போது இன்ஃப்ளமேஷனும் குறையும், நரம்புகளும் வந்து புதுப்பிக்கப்படும். இது கூடவே நம்ம நெல்லிக்காய் அப்பப்போ வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா நெல்லிக்காயில் வைட்டமின் சி சத்து வந்து அதிகமாக இருக்குது. இதுவும் வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிறதுனால நரம்புகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி சியா சீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சீட்ஸ் வகைகள், ஃப்ளாக் சீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம்.
இதெல்லாமே நமக்கு வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறையா இருக்குது, ஜிங்க் சத்து வந்து இருக்குது, மெக்னீஷியம் சத்து வந்து நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நரம்புகள் வந்து பலப்படும், நல்ல இரவு தூக்கம் வந்து இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த கால்களில் உண்டாகக்கூடிய எரிச்சல் இது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி கருப்பு திராட்சையும் அடிக்கடி உணவில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இதுவும் வந்து நம்ம நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது தான். ஸோ இந்த மாதிரியான உணவு வகைகளை ரெகுலராக சாப்பிடக்கூடிய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நரம்புகள் வந்து பலப்படும். மூலிகைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம பிரம்மி வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து வல்லாரை வந்து நெய் மாதிரி நம்ம வந்து வல்லாரை நெய்யாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி அமுக்குரா வந்து நம்ம எடுத்துக்கலாம். பூனைக்காளி விதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாமே நம்ம மருத்துவர்களோட ஆலோசனையோடு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் வந்து நரம்புகளை வந்து பலப்படுத்தும். ஸோ நரம்புகள் அப்படிங்கிறது நம்மளுடைய உடல், மனது, நம்மளுடைய செரிமானம் இது எல்லாத்தையுமே வந்து பாதிக்கக்கூடியது. உடம்போட மொத்தமுமே வந்து ஆரோக்கியமாக அதே மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு நரம்புகள் பலமாக இருக்க வேண்டியது அவசியம். நம்ம அன்றாடம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள், அதே மாதிரி பயம், பதட்டம், இதனால் நரம்புகள் வந்து பாதிக்கப்படுது. சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்படுறவங்க, அதே மாதிரி ரத்த அழுத்தத்தினால பாதிக்கப்படுறவங்க, தைராய்டு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த நரம்பு பாதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரமாகவே வந்து வரும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நான் சொன்ன இந்த உணவு முறைகளை ஃபாலோ பண்ணுறது நல்லது. கூடுதலாக தேவைப்பட்டால் இந்த மூலிகைகளையும் மருத்துவரோட ஆலோசனையோடு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நரம்புகளை நம்ம வந்து பலப்படுத்தலாம். ஸோ இன்றைக்கு நரம்பு பலகீனம் வந்து எதனால் உண்டாகுது, ஸோ இதை பலப்படுத்தக்கூடிய உணவுகள் என்ன, மூலிகைகள் என்ன, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மார்ச் மாதம் 2ஆம் வாரம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை ஹோசூரிலும், 10ஆம் தேதி திங்கட்கிழமை பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 12ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 13ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை தஞ்சாவூரிலும், 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 15ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் 9994244111, 9500946634, 9500946635.
Acharya doctor ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 999-4211666.